weapon படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. நடிகர் அசோக் செல்வனின் புதிய பட ட்ரெய்லர் வெளியானது. பூஜையுடன் தொடங்கியது கவினின் மாஸ்க் படப்பிடிப்பு. GOAT படத்தின் V F X பணிகள் நிறைவு. weapon படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. நடிகர்கள் சத்யராஜ், vasanth ravi, தான்யா ஹோப் உள்ளிட்டோர் நடித்துள்ள weapon திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி உள்ளது. இந்த படத்தை குகன் சென்னியப்பன் இயக்கியுள்ளார். படத்துக்கு ஜிப்ரான் இசையமைத்துள்ளார். ஆக்ஷன் த்ரில்லர் கதைக்களத்தை மையமாக வைத்து படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் ஃபர்ஸ்ட் லுக் அண்மையில் வெளியான நிலையில் இந்த படம் இந்த மாத இறுதிக்குள் ரிலீஸ் ஆகும் என படக்குழு தெரிவித்துள்ளது. அசோக் செல்வனின் புதிய பட ட்ரெய்லர் வெளியானது. ப்ளூ ஸ்டார், பெண் ஒன்று கண்டேன் படங்களை தொடர்ந்து ashok selvan நாயகனாக நடித்துள்ள புதிய படம் emakku thozhil romance. அறிமுக இயக்குனர் பாலாஜி கேசவன் இயக்கியுள்ள இப்படத்தில் அவந்திகா நாயகியாக நடித்துள்ளார். காதல் மற்றும் காமெடியை மையமாக கொண்ட பொழுதுபோக்கு படமாக இது உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. பூஜையுடன் தொடங்கியது கவினின் மாஸ்க் படப்பிடிப்பு. காக்கா முட்டை, விசாரணை ஆகிய படங்களை தயாரித்த vetrimaran மெட்ராஸ் பிலிம்ஸ் உடன் இணைந்து தயாரிக்கும் புதிய படம் மாஸ்க். இந்த படத்தில் kavin நாயகனாகவும் ஆண்ட்ரியா நாயகியாகவும் நடிக்கின்றனர். இதன் படப்பிடிப்பு பூஜையுடன் நேற்று தொடங்கிய நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் படம் வெளியாகும் என கூறப்படுகிறது. இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைக்க உள்ளார். GOAT படத்தின் V F X பணிகள் நிறைவு. venkat prabhu இயக்கத்தில் vijay நடித்து வரும் GOAT திரைப்படத்தின் V F X பணிகளை அமெரிக்காவின் புகழ்பெற்ற லோலோ நிறுவனம் செய்து வருகிறது. இந்த நிலையில் V F X பணிகள் அனைத்தும் முடிந்துள்ளதாகவும் அதற்கான அவுட்புட்டை காண ஆர்வமாக இருப்பதாகவும் venkat prabhu கூறியுள்ளார். இந்த செய்தியால் vijay ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விரைவில் இந்த படத்தின் அடுத்த அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.